என்ன இந்த ஐயா நம்பி என்ன ஐயா ஒன்றுமே செய்யலை எனக்கு ஒன்றுமே தரல இந்த சாமியை கும்பிட்றத கூட சும்மா போகலாம் அப்படின்னு மக்களெல்லாம் மனசுக்குள்ள நம்பிக் கொண்டே இருக்கிற ஒரு இழிநிலை நான் கண்ண முடிவு கண்ணு நினச்சிக்கிட்டேன் அவ்வளோ பேருக்கு நான் கொடுக்குற கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் புத்தியினால் கட்ட வரே விளக்கி ஆங்க <laughs> சாமி ஆட்டுறையாரா இதெல்லாம் உலகத்தில் இருந்தா இதெல்லாம் பொய் அப்படின்னு ஒருத்தனும் இதைக்கு கொண்டு வரா காலம் கடந்தாலும் கலாச்சாரம் மாறா ஏ உங்களுக்கு என்ன வேலை சொல்லு இந்த மாதிரி இல்லைன்னா உனக்கு என்ன வேலை சொல்லுவக்கா உங்களை பிள்ளைப்புக்கும் அவனை ஆட்டி வச்சு அதை ஆட வச்சு யாரு அண்ணா யாரு ஏ நான் நாய கோடி ஆலையோ கோலங்கட்டி ஆகி Woo oh, woo! <laughs>